ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். உணர்வுள்ள இருதயத்தோடு ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். அந்த வார்த்தையே உங்களை உணர்வுள்ளவர்களாக மாற்றும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். ஆம் பிரியமானவர்களே, எந்த நிலையிலும் தேவன் என்னை கைவிட மாட்டார் என்று அவர் பேரில் நம்பிக்கையாய் இருப்பதுதான் நம்முடைய விசுவாசம். எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு எதிராக இருந்தாலும் தேவன் என் பட்சத்தில் தான் இருக்கிறார், எதுவும் என்னை மேற்கொள்ள முடியாது என்கிற நம்பிக்கைதான் நாம் தொடர்ந்து ஆண்டவருடைய பிள்ளையாய் ஜீவிப்பதற்கு நமக்கு உதவி செய்கிறது. இந்த யோபை பாருங்கள். இவன் சொல்லுகிற வார்த்தை, ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். எப்படிப்பட்ட வழியிலே அவன் போய்க் கொண்டிருக்கிறான் தெரியுமா? எல்லாவற்றையும் இழந்தவனாக காணப்படுகிறான். ஒரு காலத்தில் அவன் மிகவும் உயர்ந்த நிலைமையில் இருந்தான். ஆனால் ஒரு சூழ்நிலையில் அவன் எல்லாவற்றையும் இழக்கிறான். தன்னுடைய பிள்ளைகளையெல்லாம் இறப்பதற்கு ஒப்பு கொடுக்கிறான். 10 பிள்ளைகளும் மரித்து போகிறார்கள். அவன் சரீரத்திலும் மிகுந்த பலவீனம் உண்டாகிறது. எல்லாரும் அவனுக்கு விரோதமாய் பேசுகிறார்கள். உன் மனைவி கூட தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறாள். அவனுடைய நண்பர்கள் அவனை குற்றம் சாட்டுகிறார்கள். அவனுடைய வேலைக்காரர்கள் கூட அவனை மதிப்பதில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை மட்டுமல்ல, அவன் சொல்லுகிறான், வலது பக்கத்தில் பார்த்தாலும் நான் ஆண்டவரை காண முடியவில்லை, இடது பக்கத்திலும் அவரை காண முடியவில்லை, முன்னும் பின்னுமாக நான் காணாதபடிக்கு அவர் தன்னை ஒளித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது சொல்லுகிறார், ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். பாருங்கள் யோபினுடைய வார்த்தைகளை, அவனுடைய விசுவாசத்தை பாருங்கள், அவனுடைய நம்பிக்கையை பாருங்கள். இப்படிப்பட்ட நிலைமையா இருந்தாலும் என் தேவன் என் வழியை அறிவார், நிச்சயமாய் அவர் என்னை கைவிட மாட்டார். ஒரு கட்டத்திற்கு பிற்பாடு என்னை அவர் உயர்த்துவார், நான் பொன்னாக விளங்குவேன். எப்படிப்பட்ட நம்பிக்கை உடையவனாக யோபு காணப்படுகிறார் பார்த்தீர்களா? நீங்களும் அப்படியே இருங்கள். எந்த நிலையிலும் தேவன் உங்களை கைவிட மாட்டார். இந்த நம்பிக்கையும் விசுவாசமும் தான் தேவ பிள்ளைகள் விழுந்து போகாதபடிக்கு அவர்களை காப்பாற்றுகிறது.
தாவீதின் வாழ்க்கையில கூட ஒரு சம்பவம். அவனுடைய சொந்த மகன் அவன் கீழே விழும்படி, அதாவது அவனை கொலை செய்யும்படி அவனை துரத்துகிறான். அவனை சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள், தேவனிடத்தில் இவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று. அப்பொழுது அவன் சொல்லுகிறான், ஆனாலும் கர்த்தாவே, பாருங்கள் இந்த வார்த்தை, ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். ஒரு நாளும் அவன் கைவிடப்படவில்லை. அவனை எதிர்த்தவர்கள் தான் விழுந்து போனார்கள். ஒரு இடத்துல சங்கீதத்தில் வாசிக்கிறோம், நீதிமான் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை, அவனுடைய பிள்ளைகள் அப்பத்திற்கு இறந்து திரிகிறது இல்லை என்று 37ஆம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் தேவ பிள்ளைகள் கைவிடப்படுகிறதில்லை. சொல்லுங்கள், உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், உங்கள் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், உங்கள் எதிரான நிலைமைகளுக்கு மத்தியிலே சொல்லுங்கள், ஆனாலும் தேவன் என்னோடு இருக்கிறார், ஆனாலும் அவர் என் கரத்தை பிடித்திருக்கிறார். எனக்கு எதிராய் பெரிய பாளையம் இறங்கி இருக்கிறது, எனக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது, நான் சந்திக்க வேண்டிய காரியங்கள் ஏராளம் ஏராளம். ஆனாலும் தேவரீர், நீர் என்னோடு கூட இருக்கிறீர். நீர் என்னை குறித்து உம்முடைய திட்டத்தை என் வாழ்க்கையில நிறைவேற்றுவீர். நான் ஒரு நாளும் கைவிடப்படுகிறதில்லை, நான் ஒரு நாளும் விழுந்து போகிறதில்லை. இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். மீகா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நான் இருளில் உட்கார்ந்தாலும் ஆண்டவர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், ஏனென்றால் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். இந்த காலை வேளையில உங்களோடு உங்கள் தேவன் இருக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். எந்த நிலையிலும் எந்த நிலையிலும் அவர் உங்களை கரம் பிடித்து வழி நடத்தி நீங்கள் நினையாத விதத்திலே உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் கடந்து செல்கிற பாதை எப்படிப்பட்ட நிலைமையா இருந்தாலும் தேவன் அவர்கள் கரத்தை பிடித்து கைவிடாமல் பாதுகாத்து நடக்க வேண்டிய விதத்தில் அவர்களை நடத்தி உம்முடைய சித்தத்தின்படி உயர்த்த போதுமானவர் என்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. ஒரு யோபை போல, ஒரு தாவீதை போல, ஒரு மீகாவை போல நாங்களும் எங்கள் விசுவாசத்திலே பலனடைய கர்த்தர் உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, எந்த நிலையிலும் தேவன் உங்களை கைவிட மாட்டார். ஆமென்.